ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கணம் கும்பராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர நாலாம் பாகமான நாலாம் ராசியான ரிஷபராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? அப்போ இந்த ரிஷபராசி என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலனை தரப்போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கும்பலக்கணம் கும்பராசிக்கிறது அந்த பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாதுங்க. கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசை குரு புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். 100% ஒத்து வருங்க. பலன் நீங்கள் அப்படி பயணிச்சிக்கலாம், சிறப்புடன் பயணிச்சிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா அமோகமாக இருக்கும். ரைட், ஓகேங்களா? இது எத்தனை கோடி திசாபதினு கேட்டிங்கன்னா ஒரு ராகு திசைங்க. எத்தனை கோடி புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 2 கோடி 11 கோடி புத்தி. ஓகேங்களா? இது எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டாக்கா ராகு திசையானது 18 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். அப்போ ராகு திசையில் உங்களுக்கு குரு புத்தி எந்த அளவுக்கு உங்களுக்கு எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா 2 வருடமும் 3 மாதமும் 6 நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர நாலாம் ராசியான நாலாம் பாவமான ரிஷப ராசி என்ன நட்சத்திரம் வந்து பார்த்துடலாங்க. அப்போ இங்கே வந்து என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? கிருத்திகை 2ஆம் மாதம், 3ஆம் மாதம், 4ஆம் மாதம் இருக்கும்.
அதாவது ரோகிணி 1 4 பாதம் இருக்கும், மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இருக்கும், மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பயணித்து என்ன பலன் அளிக்கும் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இதை என்ன சம்மந்தப்படுது? 4 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 4 சம்மந்தப்படுது, அப்போ 7 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 4 7 சம்மந்தப்பட்டு அது மேலே பார்த்தீங்கன்னா இப்போ 2 11 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு திருமணத்துக்கு உண்டான வழி வகுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? கட்டாயமாக இது பார்த்தீங்கன்னா விரும்பி திருமணம், சிலருக்கு இரண்டாவது திருமணமும் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ மனைவி இருக்கவே இன்னொரு தொடர்பு ஏற்படும். திருமணம் வேறு, தொடர்பு வேறு. ஓகேங்களா? அந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஏதோ ஒரு மூலியமாக நம்மளுக்கு கூட்டாளி மூலியமாக வரும் வருமானம், நண்பர்கள் மூலியமாக வருமானம், மூத்த சகோதரி மூலியமாக வருமானம்னா அவங்க மூலியம் ஒரு ஆதாயம். ஓகேங்களா? அப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வண்டி, வீடு, வாகனம் மூலியமாக நம்ம வருமானத்தை பெறுறது, நண்பர்களோட சப்போர்ட்டில் நண்பர்களோட தகவல் தொடர்பில் அதோட கரண்ட் அதோட தொடர்பு பிடிச்சி நம்ம வருமானத்தை ஈட்டுறது, ஓகே, குடும்பத்தை ரன் பண்ணுறது, மூத்த சகோதரி சகோதரி அதே போல் அவங்க தொடர்பில் ஒரு ஒரு தொடர்பை பிடிச்சி நம்ம ரன் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நடக்கும். அவங்க மனைவி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்ல தொடர்பு, நல்ல வளர்ச்சி இருக்கிறது. அப்போ இந்த கல்யாணம் ஆனதுக்கு பிறகு அந்த புத்தி வருது வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவங்கள இணைஞ்சு அவங்க சார்பாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல தொடர்பு, நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு கிடைக்கிறது. இது போல் பார்த்து சமூகத்து நல்ல ஒரு பேருக்கு பேர் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கிடைக்குங்க. ஓகேங்களா? இது எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து ரோகிணி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் நின்று புத்தி நடத்த என்ன பலன் கொடுத்து பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இங்கே 4 சம்மந்தப்படுது, 6 சம்மந்தப்படுது, அப்போ 2 11 சம்மந்தப்படுது. அப்போ ஓகே. அப்போ இது மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய விருப்பத்துக்காக நம்ம வந்து கடனை வாங்குறதுங்க. அப்போ வந்து தாயாருக்கு மருத்துவம் பார்க்குறது, நம்ம மூத்த சகோதரிக்கு மருத்துவம் பார்க்குறது. ஓகேங்களா? நம்மளுக்கு மருத்துவம் பார்த்துக்கிறது. அப்போ அதுக்குண்டான கடன் சந்திக்கிறது. அது அப்படி இல்லைனாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீடு, வண்டி, வாகனம் மூலியமாக ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இக்குகள் மூலம் மூத்த சகோதர சகோதரி மூலியமாக பிரச்சனை, வம்பு வழக்கு, அது அதே மாதிரி நம்ம நண்பர்கள் மூலியமாக வம்பு வழக்கு பிரச்சனை, நம்ம குடும்பத்தில் யாருக்கும் நோய் நொடி பார்க்குறது, இல்லை குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள், பிரச்சனைகள், இது வரது போகிறது. ஓகேங்களா? அப்போ அதுக்கு உண்டான செலவு பண்ணுறது, அதுக்கு உண்டான பஞ்சாயத்து பண்ணுறது, இது இப்படி மாற்றி மாற்றி நம்மளுக்கு கொடுக்குங்க. அப்போ வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வண்டி வாங்குறது, வண்டிக்கு செலவு பண்ணுறது, சின்ன இன்சிடென்ட் ஆகிறது, பிரச்சனை ஆகிறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? இது அத்தனையும் பார்த்து உஷாராக சூதனை பயணித்து வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. நீ எவ்வளோ சொல்லலாம். அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க அங்கே? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீர சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ மிருகசீர சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் வந்து என்ன பலன் கொடுப்போம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அங்கே 4 சம்மந்தப்படுது. அப்போ 4 சம்மந்தப்பட்டு 3 12 சம்மந்தப்படுறாங்க. அதை 3 10 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 4 சம்மந்தப்பட்டு 3 10 சம்மந்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2 11 சம்மந்தப்படுறாங்க.
இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்போதும் ஒரு முயற்சியிலேயே நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறதுங்க. அப்போ முயற்சினாக்கா அது குருக்கு பகை வீடாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து நட்பு சாதனம் உட்காராரு இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஏதோ ஒரு முயற்சியில் ஏதோ ஒரு பயணத்தில் நம்ம என்ன பண்ணுவோங்க, ஒன்று ஒரு அடிமை வேலைக்கு போனாலும் நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடாது, ஒரு வருமானத்தை பார்த்துட்டு இருப்போம். சொந்தமாக தொழில் பண்ணாலும் ஒரு வருமானத்தை பார்த்துட்டு இருப்போம். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு உயர்கல்வி படிக்கிறது, பட்டப்படிப்பு படிக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு அனுகூலமாக இருக்கணும், ஒரு அனுகூலத்தை கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக நல்ல வருமானம், அது மூலியமாக லாபத்தை பெறது, அது மூலியம் நம்ம எண்ணங்கள் நிறைவேறது, இதெல்லாம் கொடுக்குமான்னு கேட்டிங்கனாக்கா கொடுப்பாங்க. அப்போ தடை தாமதத்தோடு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இளைய சகோதரி மூலியமான ஒரு உதவி, ஒரு மாமியார் மூலியம் ஒரு உதவி. ஓகேங்களா? இப்போ அவங்கள வச்சு ஒரு தொழில் பார்க்குறது, அவங்கள வச்சு ஒரு வேலை பிடிச்சி போகிறது, வேலை செய்கிறது, இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட எண்ணங்களும் நம்ம லாபமும் பெறக்கூடிய, குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய அமைப்பும் சிறப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? இதுபோல் எவ்வளோ இருக்குதுங்க, பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வுங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.